ஒன்பது மாதத்திற்கு பிறகு பூமிக்கு திரும்பும் Sunita Williams, என்ன நடந்தது? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா தெரிஞ்சுப்பீங்க. விண்வெளியில் உள்ள I S S எனப்படும் சர்வதேச விண்வெளி மையத்தில் ஒன்பது மாதங்களாக இருக்கும் Sunita Williams மற்றும் புட்ச் வில்மோர் பூமிக்கு திரும்புகின்றனர். இவர்களை அழைத்து வருவதற்காக செலுத்தப்பட்ட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் விண்வெளிக்கு சென்றடைந்துள்ளது. அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆய்வு மையத்தை சேர்ந்த விண்வெளி வீராங்கனையான இந்திய வம்சாவளியை சேர்ந்த Sunita Williams மற்றும் அமெரிக்க விண்வெளி வீரர் புட்ச் வில்மோர் கடந்த ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் முதல் விண்கலமான போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் வாயிலாக இவர்கள் சென்றனர். அங்கு எட்டு நாட்கள் ஆய்வு பணிகளில் ஈடுபட திட்டமிட்டனர். இந்நிலையில் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் அதன் வாயிலாக அவர்களால் பூமிக்கு திரும்ப முடியவில்லை. இதைத் தொடர்ந்து பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் அவர்களை பூமிக்கு அழைத்து வர முடியவில்லை. இந்நிலையில் அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி நிறுவனத்தின் வாயிலாக மீட்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதன்படி அந்த நிறுவனத்தின் பால்கன் ஒன்பது ராக்கெட்டுடன் டிராகன் எனப்படும் வீரர்கள் பயணிக்கும் விண்கலம் அனுப்பப்பட்டது. இந்த விண்கலம் விண்ணில் உள்ள சர்வதேச விண்வெளி மையத்தை நேற்று வெற்றிகரமாக சென்றடைந்தது. நீண்ட கால முயற்சிக்கு பிறகு ஒரு வழியாக சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் பூமிக்கு திரும்ப உள்ளனர். இருப்பினும் பூமிக்கு திரும்பியவுடன் அவர்களின் வாழ்க்கை நார்மலாக இருக்காதாம். அவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ரத்தத்தில் ஏற்படும் கட்டிகள் முதல் நடக்கவே முடியாத சூழல் வரை மோசமான சிக்கல்கள் ஏற்படலாம் என எச்சரித்துள்ளனர். அதில் முதல் மற்றும் பிரதான பிரச்சனை பேபி ஃபீட் என்பார்கள். Sunita Williams மற்றும் வில்மோர் ஆகிய இருவருக்கும் இந்த பேபி ஃபீட் எனப்படும் குழந்தை பாதங்கள் என்ற வினோத நிலை உருவாகி இருக்கலாம். அதாவது விண்வெளி வீரர்கள் பல மாதங்கள் விண்வெளியில் இருந்துவிட்டு திரும்பும் போது அவர்களின் பாதங்கள் ஒரு குழந்தையின் பாதங்களைப் போல் மென்மையாக மாறும். இதனால் பூமி திரும்பியவுடன் அவர்களால் நடக்கவே முடியாது. நடக்கும்போது தாங்கவே முடியாத அளவுக்கு வலியும் ஏற்படும். பொதுவாக பூமியில் நடக்கும்போது பாதங்கள் புவி ஈர்ப்பை எதிர்கொள்ளும், மேலும் தரையுடன் உராய்வை எதிர்கொள்ளும். இதனால் நடந்து நடந்து நமது உள்ளங்கால் தோல் தடிமனாக மாறியிருக்கும். இது நமது தோலை பாதுகாத்து வலியை நாம் உணர விடாமல் தடுக்கிறது. ஆனால் விண்வெளியில் இருக்கும்போது நாம் நடக்க தேவை இருக்காது. பல மாதங்கள் அங்கேயே இருந்தோம் என்றால் காலில் உள்ள தடினமான தோல் மீண்டும் மென்மையானதாக மாறத் தொடங்கும். இதனால் நடக்க ஆரம்பிக்கும் போது தாங்கவே முடியாத வலி ஏற்படும். நடந்து நடந்து காலில் உள்ள தோல் மீண்டும் தடிமனாக மாறும் வரை இந்த வலி இருக்கும். சில வாரங்கள் முதல் இரண்டு மாதங்கள் வரை இந்த வலி இருக்கும். நடக்கும்போது சங்கடமாகவும் வேதனையாகவும் இருக்கலாம்.
அதே போல ஈர்ப்பு விசை இல்லாத இடங்களில் அதிக காலம் இருக்கும்போது எலும்பு அடர்த்தி குறையும். விண்வெளியில் இருக்கும் ஒவ்வொரு மாதமும் எலும்பின் அடர்த்தி தொடர்ந்து குறைவதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவர்களின் எடை தாங்கும் எலும்புகளின் அடர்த்தி ஒரு சதவீதம் வரை குறையுமாம். இதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பெரிய சிக்கல் உருவாக்கும் என்று கூறுகிறார்கள். அதேபோல் பூமியில் இருப்பதை விட தசைகளின் வேலையும் விண்வெளியில் குறைவாகவே இருக்கும். இதனால் தசைகளும் பலவீனம் அடைகின்றன. மேலும் விண்வெளி வீரரின் உடலில் அளவும் சுருங்குகிறது. ஏனென்றால் விண்வெளியில் இருக்கும்போது நமது உடல் புவியீர்ப்பு விசைக்கு எதிராக இரத்தத்தை பம்ப் செய்ய வேண்டியதில்லை. மிக குறைவாக வேலை செய்ய வேண்டியிருப்பதால் விண்வெளி வீரரின் உடலில் இரத்த அளவும் சுருங்குகிறது. உடலில் இரத்தம் பாயும் விதமும் மாறுகிறது. சில பகுதிகளில் இரத்தம் மெதுவாக பாய்கிறது. இது உடலில் கட்டிகளுக்கு வழிவகுக்கும். திரவ குவிப்பு கண் இமைகளின் வடிவத்தையும் மாற்றுகிறது, பார்வையை பலவீனப்படுத்துகிறது. இதன் காரணமாகவே பெரும்பாலான விண்வெளி வீரர்கள் விண்வெளியில் கண்ணாடி அணிந்திருக்கிறார்கள். விண்வெளியில் நீண்ட காலம் கழித்ததால் பூமிக்கு திரும்பிய பின்னர் Sunita Williams உடல் ரீதியாக இத்தனை சவால்களை சந்திக்க நேரிடும். Sunita Williams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் பூமிக்கு பத்திரமாக திரும்புவதற்கு உலகம் முழுவதும் மக்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். நானும் சரி, நீங்களும் சரி, அதுக்காக தான் காத்துட்டு இருக்கோம். Sunita Williams மற்றும் புட்ச் வில்மோருடைய இந்த சாதனைக்கு நீங்க செய்ய வேண்டியது இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு radiotalkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.